நியாயத்தீர்ப்பை பற்றி பேசாமல், வருகையை பற்றி பேசாம, நீ வீடு கட்டுவீங்க, மாடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, இப்படியே செழிப்பு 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 என்று அதை பற்றியே பேசுறாங்க பாருங்க. இவங்க யார் தெரியுமா? இந்த ஆவி எந்த ஆவி தெரியுமா? அன்னைக்கு எரேமியா ஆவி, ஆவியானவர் எரேமியாவின் மூலம் சொன்னார் பாருங்க, அழிவு வருகிறது, தேசத்துக்கு ஆபத்து வருது, சிறையிருப்பு வருது, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் ஒருவன் கூப்பிடும் பொழுது அவனுடைய சத்தத்தை ஓவர் ஷேடோ பண்ணி ஒரு டீம் சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, அப்படி அல்ல, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அதனால நீ இன்னும் எவ்வளவு வேண்டுமானாலும் பாவம் செய்யுங்க, உங்கள் வழிகளிலேயே நீங்க போங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு அநேக நலன்களை அள்ளி அள்ளி தருவார், அவர் இரக்கமுள்ள தேவன். ஆண்டவரை இப்படி காண்பித்தார்கள். அதே வேளையை எங்க ஒரு கூட்டம் அன்னைக்கு இருந்தாங்க பாருங்க, அந்த ஃபால்ஸ் ப்ராஃபட்ஸ், கள்ள தீர்க்கதரிசிகள், அவர்களுடைய ஆவிகள் இவர்களுக்குள் புகுந்து என்னை போல வருகையை பற்றி பேசுகிற, மனம் திரும்புதலை பற்றி பேசுகிற, ஆண்டவருடைய வழிகளை பற்றி பேசுகிறவர்களுடைய வார்த்தைகளுக்கு மக்கள் செவிகொடாதபடிக்கு அவர்களை இவர்கள் வஞ்சகமாய் தங்கள் பக்கம் திருப்பி வைத்துக் கொள்கிறார். இதனால என்ன நடக்குது? இவங்களுடைய கல்லா பெட்டி நிரம்புது. ஆனால் இவர்கள் தங்கள் கல்லா பெட்டியை, காணிக்கை பெட்டியை திரவியங்களினால நிரப்பல, கர்த்தருடைய கோபாக்கினையினாலும் சாபங்களினாலும் சாங் கோபத்தினாலும் உக்கிரத்தினாலும் நிரப்பிக் கொள்கிறார்கள். அது என்ன செய்யும்? அது நிரம்பும் போது வெடித்தெழும்பி அவர்களையே பட்சிக்கும். ஊழியம் என்பது சேவை, யுத்தக்களம், தண்டு. அப்போ நம்ம படை வீரர்கள் யுத்தத்துல போய் நாம சொத்து சேர்க்கிறத பத்தி யோசிக்க முடியுமா? யுத்தத்துக்கு போனவன் என்ன செய்யணும்? தன் தேசத்துக்காக தன் உயிரை பணயம் வைத்து தன் ஜனத்துக்காக, தான் வாழ்கிற தேசத்துக்காக தன் வைராக்கியத்தை காண்பிக்கணும். அதுதான் அப்போஸ்தலர் பவுல் சொல்றார், தண்டில் சேவகம் பண்ணுகிறவன். தண்டுனா என்ன? படை, இராணுவம். இராணுவத்தில் சேவகம் பண்ணுவன். நான் ஊழியன்னு கூட சொல்ல மாட்டேன், சேவகன். ஊழியக்காரன் அப்படின்னா பொதுவான வார்த்தை. மத்திய அரசு ஊழியர், மாநில அரசு ஊழியர், தனியார் நிறுவன ஊழியர், எல்லாமே ஊழியர் தான். ஊழியர்னா சம்பளம் வாங்குறவங்க. ஆனா சேவகம் என்பது வேறு, சர்வீஸ். நமக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார். ஆனா நாம பேசுவது உத்தமமா இருக்கணும். நான் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தான் பேசுவேன் அப்படிங்கிற உத்தமம் என்னிடத்துல இருக்கணும். எதை பேசினால் என் காணிக்கை பெட்டி நிறையும்னு, எதை பேசினால் சபை நிரம்பும், எதை பேசினால் என்னுடைய பிரேயர் சென்டருக்குள்ள ஆட்கள் வருவார்கள் என்று நான் பார்த்து பேசினா ப்ராஸ்பரா இருப்பேன். ஆனா கர்த்தர் என்னை பார்த்து துக்கப்படுவார்.